வாழ்வோம் வைப்போம்.
அப்போ உங்க வாழ்க்கை எப்பொழுதுமே ஒரு ரகசியமாக இருக்க வேண்டும். அந்த ரகசியமாக இருக்க வரதான் நீங்க வந்து உயர முடியும். உங்க வாழ்க்கையில ரகசியம் இல்லைன்னு சொல்லி இல்லைன்னா நீங்க அவுட். இதான் உண்மை. நான் ஓப்பன் புத்தகம், கிளீன், அதெல்லாம் எடுபடாது. மனிதர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா எல்லாரும் நல்லவங்க கிடையாது. 100க்கு 99, ஏன் 100க்கு 100 பேசிக்கலாவே அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டாலே நீ கரைஞ்சு போயிடுவ. அவன் மனசுல சொல்லுவான், பாருடா எனக்கு தெரிஞ்சு இந்த பையன் ரொம்ப சாதாரணமா இப்ப காடி வாங்கிட்டான், வீடு வாங்கிட்டான், அது வாங்கிட்டான், பொண்டாட்டி வாங்கிட்டான், புலம்புறான். ஏன்னா அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்காது, 38 வயசா இருக்கும். அவன் போட்டு போற வாக்கு இவனுக்கு புலம்பே வராது. இவன் முட்டி முட்டி மோதிக்கிட்டு இருப்பான், என்ன இன்னும் குழந்தை பிறலையான்னு. யாரு வாக்கு கொடுத்துருக்கா? புண்ணியவான், தெரிஞ்ச ஃப்ரெண்டு. அவன் ஈஸியா சொல்லிட்டு போயிடுவான். இவனுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய வாழ்க்கை அப்பா ரொம்ப கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய காரியங்களை இன்னும் ஒண்ணு ஞாபகம் வைங்க. நீங்க ஒரு விஷயத்தை செய்ய போகிறீர்கள்னா செய்து முடித்து மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும். செய்வது வரை செய்கின்ற போது தெரியவே கூடாது. அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும். அதுக்கு பிறகு அதனுடைய கமாண்டை பார்த்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ணுங்க, மாத்துங்க, எல்லாம் செய்யுங்க. செய்யும் போதே நீங்க சொல்லிட்டீங்கன்னா அவன் ஆளுக்கு ஒரு ஐடியா தந்து நீ எதை செய்ய போனியோ அதை மாத்தி விட்டுருவான். லைஃப்ல அப்படிதான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பன் காலேஜ்ல ஒரு பெண்ணை விழுந்து விழுந்து காதலிக்கிறான். ஆனா அந்த காதலை சொல்வதற்கு அவன்கிட்ட என்ன தைரியம் இல்லை. இவன் கொஞ்சம் ஏழ்மையான வீட்டு பையன், அழகா இருப்பான், நல்லா படிப்பான். பட் அந்த பொண்ணுகிட்ட நேர்ல சொல்றதுக்கு இவனுக்கு நிறைய முறை ட்ரை பண்றான். அதை அப்படியே சொல்ல முடியாமல் சொல்ல முடியாமல் கூட்டிட்டு போறான். ஹோட்டல்ல போறான், ரெண்டு பேரும் சேர்ந்து காஃபி குடிக்கிறாங்க, புக் ஃபேருக்கு போறாங்க, கோயிலுக்கு போறாங்க, எல்லாம். ஆனா இதை வெளிப்படுத்துவதற்கு அவனுக்கு ஒரு அச்சம் வரவில்லை. அப்படியே அடக்கிட்டான். இதுவரை கரெக்ட். இப்ப என்ன பண்ணிட்டான், இதை அவன் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னான். டேய் மச்சி, நான் வந்து சுஜாதாவை லவ் பண்றேன்டான்ட்டான். அவன் பார்த்தான், சுஜாதாவையா? ஆமா, ஏன்னா சுஜாதா வசதியான வீட்டு பொண்ணு, டாக்டருக்கு மக, ரொம்ப அழகா இருக்கும், நல்லா படிக்கும். இவன்லாம் ஏங்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் இவன் சொல்றான், இதை திரைப்படங்கள் இது நடந்தது நான் சொல்றது, ஆனா இதை திரைப்படங்கள் கூட வச்சிருக்காங்க. ஃப்ரெண்டு சொன்னோன்னா ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவான், இவன் கொடுக்க கிஃப்ட் எல்லாம் வாங்கி அவன் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அவன் லவ் பண்ணிட்டு போயிட்டான். 2-3 படம் இப்ப வந்தது இல்லையா?
இவன் போய் அவன்கிட்ட சொல்றான், நான் சுஜாதாவை லவ் பண்றேன்ட்டு. அப்படியா மச்சி, அப்போ ஒண்ணு பண்ணு, நான் சொல்லட்டா அவள்கிட்ட? நான் சொல்லு. அழகா என்ன பண்றான், ஒரு ரிங் வாங்கி அவளுக்கு பர்த்டேக்கு நல்லா பேக் பண்ணி இவன்கிட்ட கொடுத்து, நான் கொடுத்தேன்னு கொண்டு கொடுடாங்கிறான். இவனை போல பேக் உண்டா? யோசிங்க. என்ன பண்ணிட்டான், இவனும் கொண்டு போயிட்டான். கொண்டு போய் என்ன பண்ணா, தப்பா நினைச்சுக்காத சுஜாதா, உன் மேல எனக்கு 3 வருஷமா லவ் இருக்குது, உனக்கு என்னெல்லாமோ கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சேன், நேரம் வரல, ஆனா இப்பந்தான் வந்தது. என்னன்னு உன் பர்த்டே தெரிஞ்சது, அதான் அந்த மோதிரத்தை வாங்கிட்டு வந்தேன். அந்த பொண்ணுக்கு இதுவரை யாருமே கிஃப்ட் கொடுத்தது இல்லை, முத முத இவன் தான் கொடுக்குறான். அது நினைச்சு பாக்குது. இவன் ஃப்ரெண்டு ஹோட்டல்லாம் கொண்டு போறான், அங்க போறான், அங்க போறான், எல்லாம் பேசுறான். ஆனா அவன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிஃப்டோ இதோ கொடுத்தது இல்ல. இவன் போய் கொடுத்தோடனே இவனை பிடிச்சு போச்சு. அவரு இவரு காசை கொடுத்து வாங்கி சொல்லி ஆள் அனுப்ப, யோசிச்சு பாருங்க லைஃப் என்னாச்சு. அவங்க ரெண்டு பேரும் மிங்கிள் ஆயிட்டாங்க, இவன் மிஸ் ஆயிட்டான். இதுதான் லைஃப். அப்ப வாழ்க்கை என்பது ரகசியமாக இருக்க வேண்டும், ரொம்ப முக்கியம். அது தொழிலாக இருந்தாலும் உங்க வீட்டு குடும்ப உறவுகளாக இருந்தாலும் எல்லாத்தையும் எல்லாருக்கும் தெரிய சொல்லக்கூடாது. எதை சொல்ல வேண்டுமோ அது சொல்லும் போது அது முடிந்ததாக இருக்க வேண்டும். அதுக்கு மேல உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது.